தவெக தலைவர் விஜயிடம் சிபிஐ விசாரணை நடத்தி வருவது வழக்கமான நடைமுறைதானா அல்லது அரசியல் அழுத்தமா என்று மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
சிபிஐ வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்காக தமிழக அரசு வந்து எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யலை. இவங்களாக தவெக அவங்களா அவங்களாகத்தான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கேட்டாங்க. சிபிஐ விசாரணை அமலாச்சு. இரண்டாவது, சிபிஐ விசாரணைக்கு இவங்க ஆஜராகும் போது குற்றப்பத்திரிகை நகலில் இவர் நடிகர் Vijay பேர் அதில் சேர்க்கப்பட்டது. அதாவது தவெகவுடைய தலைவர் பேர் அதில் சேர்க்கப்பட்டுள்ளது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் உள்நோக்கத்தோட தான் விஜயை இப்போ த தவெக தத்தளிச்சிட்டு இருக்குது.
கரூர் சம்பவத்துல Vijay சார் மேல எஃப்ஐஆரே கிடையாது. இருந்தாலும் இந்த டைம்ல போட்டு அவரை ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னா சிபிஐ விசாரணை வருது அப்படின்னா அரசியலுக்கு அவரை வரவிடாம தடுக்கிறதுக்கான சதி மாதிரிதான் தெரியுது இல்லைங்களா? இப்ப வந்து ஆஹ் அவரோட மன உளைச்சலை ஏற்படுத்தி ச- கட்சியில இருந்து அவரே விலகி போகணுங்கிறதுக்கான சதியா தான் இது.
நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா ThalapathyVijay அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு அதிகமாயிட்டு இருக்குது. எப்படி ஒரு நடிகரா வந்து அவருக்கு இவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருக்குது, ஏச்சும் ஆட்சி பிடிச்சிட்டு வரோம் அப்படிங்கிற பயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் பயமா தான் இருக்குது. அவர் எப்படியாவது முடக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணி தான் மத்திய அரசா இருந்தாலுக்கிட்டு தமிழக அரசா ஏதோ ஒன்று பண்ணி பண்ணணும். ஏன்னா ரொம்ப ஒரு ரொம்ப வருஷம் பார்த்தீங்கன்னா அறுபது ஆண்டு காலமா மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்குது. ஒரு மாற்று வந்துருமோ அப்படிங்கிற பயம் எல்லாத்துக்குமே இருக்குது கண்டிப்பா. அதனால அவங்க வேணும்னே திட்டமிட்டு பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமா அது அவர் முறியடிச்சு வருவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
அரசியல் காரணம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா தேர்தலுக்கு வந்து மிக குறுகிய காலம் தான் இருக்குது. அவர் பிரச்சார வேலையோ கட்சி வேலையோ எதுவுமே பார்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டுமே வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து கண்டிப்பா தளபதி வந்து மீண்டு வருவார். அவங்க அவங்க கூட பொதுமக்களாக எல்லாரும் வந்து கூட துணை நிற்போம். ஏன்னா கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது பொதுமக்களுக்கும் தெரியும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் தெரியும். யாருக்குமே தெரியாமலாம் இல்ல. பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஒருத்தர் கூட வந்து அவர் மேல ஒரு கம்ப்ளைண்டோ ஒரு வருத்தமோ எதுவுமே தெரிவிக்காத பட்சத்துல இவங்க வேணும்னே வந்து அலக்கடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சாத எல்லா பக்கம் நடக்கிறதா? இவ்வளவு கேஸ் இருக்கும்போது இந்த கேஸ்க்கு மட்டும் எல்லாருமே வந்து ஆர்வம் காட்டுறதும் சரி, இதை பத்தி இதை பத்தி மட்டும் அலக்கடிக்கிறதும் சரி, அது என்ன விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல.
மக்கள் குரல் பகுதியில் அவிநாசி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.